உடல் இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த உடல்ல dhananjayan காற்று இருக்கிற நேரத்துல அதை சரி பண்ணோம் அப்படின்னா அந்த உயிரை மறுபடியும் புதுப்பிக்க முடியும்னு நீங்க நம்புறீங்களா?
நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அந்த வார்த்தையில் ரிப்பீட் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போயிட்டாலும் சரி பரவாயில்ல சொல்கிறேன். தனம்னா உயிர்னு ஒரு அர்த்தம் இருக்குது. dhananjayan உள்ளே இருக்கிறான்னா உயிர் திரும்ப வர வாய்ப்பு இருக்குன்னு தான் அதுக்கு அர்த்தம். திருமூலர் சொல்றாரு, ஒத்த ஒன்பதில் ஒத்து இருந்திட. இந்த dhananjayan அந்த 9 கூட எப்பயுமே ஒத்து போய் அதை கவனிச்சுக்கிட்டே அதை ஆளுமை பண்ணிக்கிட்டே அதை பயன்படுத்திக்கிட்டே இருந்தாருன்னா என்ன அர்த்தம்? ஒத்த இவ்வுடலும் உயிரும் இருந்ததுவே. உடம்புல உயிர் உடம்பு ஒன்னா இருக்குதுன்னா இவங்க dhananjayan வந்து அந்த 9 காத்தையும் மேற்பார்வை பண்ணிக்கிட்டு இருந்தா தான் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. ஆனா விமர்சனம் பண்றவங்களை பார்த்தா எனக்கு ஒரு வகையில ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நான் சுமந்து கஷ்டப்பட வேண்டிய ஒன்ன என்னை விமர்சனம் செய்து என்கிட்ட கூட நான் சுமக்கிறேன்னு வாங்கி வைக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய தியாகியா இருக்கணும். நான் பட வேண்டிய கஷ்டத்தை என்னை விமர்சனம் செய்து ஒருத்தவங்க வாங்கி வைக்கிறாங்கன்னா நான் என்னை இன்னும் சந்தோஷமா வாழ வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். அவங்கள பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. சந்தேகமோ கேள்வியோ வந்தா இந்த காற்றின் மேலேயோ இந்த காற்றை பயன்படுத்துகிற விதத்தின் மேலேயோ தெளிவுபடுத்த வேண்டியது நம்முடைய கடமை. விஷயம் என்னன்னா, வெறும் பேரை மட்டும் தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லை. அந்த பேருடன் கூடிய அந்த காற்றை பயன்படுத்தக்கூடிய சூத்திரமும் தெரிஞ்சுது அப்படின்னா அந்த மனுஷன் ஈக்குவல் டு சித்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பேசும்போது சொல்லுவோம், உனக்கெல்லாம் விவஸ்தையே இல்லையா, விவஸ்தை கெட்டவனா இருக்குன்னு சொல்லுவோம். அது என்ன விவஸ்தைன்னு கேட்டால் யாருக்கும் தெரியாது. காரணம், ஒரு மனிதனை மனிதன் என்ற அடையாளத்திற்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு காற்று, அதான் விவஸ்தை. ஒரு மனிதனுக்கான சராசரி ஆயுள் என்று சொல்லக்கூடிய 120 வருட ஆயுளை அவன் சிறப்பாக வாழ முடியும்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட dhananjayan காற்றின் மூலமாக இந்த தரணியில் இருக்கின்ற பல மக்களினுடைய இன்னல்களையும் கடினங்களையும் போக்கிக் கொண்டிருக்கின்ற போகர் சித்தாந்த சபையை நிறுவிய Bohar Vaseegaran சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக நீங்கள் வந்து dhananjayan காற்று பற்றி பேசும்பொழுது நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அதில் வந்து ஒரு உடம்புல மரணத்துக்கு அப்புறமும் dhananjayan காற்று மட்டும் கொஞ்ச நேரம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அப்போ ஒரு உடல் இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த உடல்ல dhananjayan காற்று இருக்கிற நேரத்துல அதை சரி பண்ணோம் அப்படின்னா அந்த உயிரை மறுபடியும் புதுப்பிக்க முடியும்னு நீங்க நம்புறீங்களா?
நான் நம்புறது அப்படிங்கிறத தள்ளுவோம். ஏன்னா நான் சொன்னேன் அப்படின்னா உங்ககிட்ட இருந்து 1000 கேள்வி வரும். எப்பயுமே நம்ம சமூகம் ஒன்றை பழகி வச்சிருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட், ஒரு கார்ப்பரேட் கம்பெனியோட மால், அங்கே எல்லாம் போனால் எந்த வார்த்தையும் பேச மாட்டோம். என்ன பொருளுக்கு என்ன விலையாக இருந்தாலும் அப்படியே வாங்குறது நமக்கு பழக்கம். அதுவே ஒரு கீரைக்கார மாட்ட 10 ரூபா 15 ரூபாய்க்கு அங்கே போய் தான் நம்முடைய உலகத்தில் இல்லாத பொருளாதார நிபுணத்துவத்தை பூரா அங்கே தான் காட்டுவோம். 2 ரூபாய்க்கு கொடு, 3 ரூபாய்க்கு கொடு அப்படின்னு. இது நம்முடைய குணம். அதே மாதிரி தவறுதலாக என்ன இந்த உலகம் சொன்னாலும் நம்புவோம். ஆனால் நம்ம பாரம்பரிய வித்தை அப்படின்னு வரும்பொழுது சித்த வைத்தியர்கள் சித்த வித்தையை சொல்லிக் கொடுக்குறவங்ககிட்ட 100 கேள்வி கேட்போம். அதனால் என்னை விட்டுருங்க. இப்போ நீங்கள் கேட்டதுக்குன்னே வந்து இறைவனாக எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறாரு பாருங்க. இந்த ஒரு வாரத்தில் எனக்கு ஒரு நண்பர் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புகிறார். என்ன மெசேஜ்னா, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பேர் சாம் பால்னு நினைக்கிறேன், என்னோட நினைவு சரியாக இருந்தால். அவர் வந்து இப்போ ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறதா எனக்கு ஒரு மெசேஜ். எப்படி கொடுக்குறாருன்னா, இறந்து 2-3 நாளைக்குள்ளார, சில நாட்களுக்குள்ளார அந்த உடம்பை திரும்ப உயிராக கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா கேளுங்க, இதை நான் சொல்லலை, அமெரிக்காவில் ஒரு விஞ்ஞானி வந்து ஒரு டாக்டர் வந்து சொல்லியிருக்காரு, அதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கீழே இது மனித குலத்திற்கு சாபமா வரமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியோட ஒரு மெசேஜ் வந்தது எனக்கு அனுப்பியிருக்காரு. இப்போ அதை உலகம் நம்பும், ஓ ஒரு டாக்டரே சொல்லிட்டாரா, ஒரு விஞ்ஞானியே சொல்லிட்டாரா அப்படின்னு நம்பும். ஆனால் அதுக்கு முன்னால் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னால் எந்த விதமான டெக்னாலஜியும் இல்லாதப்ப இந்த தத்துவத்தை உலகத்துக்கு சொன்ன சித்தர்கள் மேலே சந்தேகம் வரும். நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அந்த வார்த்தையில் ரிப்பீட் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போயிட்டாலும் சரி பரவாயில்ல சொல்கிறேன். தனம்னா உயிர்னு ஒரு அர்த்தம் இருக்குது. dhananjayan உள்ளே இருக்கிறான்னா உயிர் திரும்ப வர வாய்ப்பு இருக்குன்னு தான் அதுக்கு அர்த்தம். dhananjayan உள்ளே இருக்கிறன்னா உயிர் இன்னும் உள்ளே இருக்குன்னு அர்த்தம். அதுதான் உயிர்னு அர்த்தம். திரும்பவும் சொல்கிறேன், dhananjayan உள்ளே இருக்கிறதுனால தான் நீங்கள் பிணம் என்று அடையாளப்படுத்திய ஒன்றுக்கு இந்த உலகம் மாலை, மரியாதை, அபிஷேகம், ஆராதனை, தீபம், தூபம் என்னென்ன செய்யணும், மேளதாளம், ரதம் எல்லாம் செய்கிறீங்களா இல்லையா?
சேரும்.
ஒரு பொணம் தானே, அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுடுகாடு போக போகுதே, எதுக்கு நீங்கள் அவ்வளோ மரியாதை செய்யணும்? இங்கே யோசிச்சு பாருங்க, நமக்கே தெரியாமல் அந்த dhananjayan என்ற காற்றினுடைய வல்லமையை நாம் மறந்து விடாத அளவிற்கு இந்த சமூகம் அதை நம்ம கூட பழக்கத்திலேயே வச்சிருக்குது. அதுதான் இங்கே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. திரும்பவும் அதே கேள்வி உங்கள்கிட்ட வைக்கிறேன், பிணத்துக்கு அதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
சரி, எங்களை பொறுத்தவரை அது காலங்காலமா பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம்.
அவ்வளோதான் உங்களால் சொல்ல முடியும். ஆனால் எனக்கு தான் தோணுது, அதுவே பிணம். அதை நீங்கள் ரோட்டில் இழுத்து போட்டாலும் சரி, சுடுகாட்டில் தூக்கி போட்டாலும் சரி, புதைச்சாலும் சரி, அது ஏன் என்னை இப்படி பண்ணுன்னு ஒரு நாளும் கேட்க போகிறதில்ல. ஆனால் அதுக்கு இவ்வளவு கௌரவம் கிடைக்கிறது அப்படின்னா, இறுதியாக dhananjayan என்ற ஒரு ஒப்பற்ற சக்தி மட்டுமே இருப்பதால் அதற்கு இந்த உலகம் இவ்வளவு கௌரவத்தை கொடுக்குது. அவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போக போகிறான், அதுக்கப்புறம் அந்த உடலை எரிச்சிடலாம் புதைச்சிடலாங்கிறதுனால இருக்கும் பொழுதே அதை கௌரவப்படுத்துகிறாங்க. நீ தான் இதை இவ்வளவு காலம் பாதுகாப்பாக பார்த்துருக்கிற, பல பேரை வழிநடத்தி இருக்கிறேன்னு திரும்பவும் திருமூலர் சொன்ன நினைவுபடுத்திக்கோங்க. திருமூலர் சொல்றாரு, ஒத்த ஒன்பதில் ஒத்து இருந்திட. இந்த dhananjayan அந்த 9 கூட எப்பயுமே ஒத்து போய் அதை கவனிச்சுக்கிட்டே, அதை ஆளுமை பண்ணிக்கிட்டே, அதை பயன்படுத்திக்கிட்டே இருந்தாருன்னா, அதை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா என்ன அர்த்தம்? ஒத்த இவ்வுடலும் உயிரும் இருந்ததுவே. உடம்புல உயிர் உடம்பு ஒன்றா இருக்குதுன்னா இவங்க dhananjayan வந்து அந்த 9 காத்தையும் மேற்பார்வை பண்ணிக்கிட்டு இருந்தா தான் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. இப்போ என்ன செய்யறது?
இப்போ இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? ஒன்று புரிஞ்சுக்கோங்க, கடவுள் இருக்கிறாருன்னு சொல்றதுக்கு ஒரு குரூப்பு, இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு குரூப்பு. இந்த ரெண்டையுமே நம்ம சந்தேகப்பட வேண்டியதில்லை. இருக்கிறாருன்னு சொல்கிறவங்க ஏதோ ஒரு விதத்தில் உணர்வாக அவங்க உணர்ந்ததுனால இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு ரைட்ஸே இல்லை. காரணம் என்னென்னா, நீங்கள் இன்னும் பார்க்கலங்கிறதுனால உன்னை இல்லைன்னு சொல்ல முடியாது. இவ்வளோதான் விஷயம். நாம் புரியாத வரைக்கும் தான் அதெல்லாம் கேள்விக்குறி. புரிஞ்சிருச்சு அப்படின்னா அது பொக்கிஷம்.
நீங்க நிறைய விஷயம் சொல்றீங்க சார், அது எல்லாமே ரொம்ப அறிவியல் பூர்வமாகவும் உதாரணத்தோடும் சொல்றீங்க. நம்ம என்னதான் நல்ல விஷயம் சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே அதுல சந்தேகம் கேட்கறதுக்கும் அதுலன்னு சொல்லி கேள்வி எழுப்புறதுக்கும் அப்படின்னு சொல்லியே சிலர் இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு சான்று, ஏதாவது ஒரு உதாரணத்தோடு இப்ப நீங்க சொன்ன இந்த dhananjayan பத்தின விஷயத்த சொல்ல முடியுமா சார்?
ரொம்ப சரியான விஷயம். பொதுவாக சந்தேகம் கேள்வி அப்படின்னு வந்தால் தெளிவுபடுத்த வேண்டியது நம்முடைய கடமை. விமர்சனம் வந்து அதை அப்படியே உதறி தூக்கி போட்டுறதுக்கு நமக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது. ஏன்னா விமர்சனம் பண்ணுறதுங்கிறது வேலை வெட்டி இல்லாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒரு வேலை. ஆனால் விமர்சனம் பண்ணுறவங்கள பார்த்தா எனக்கு ஒரு வகையில் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த உலகத்திலேயே நான் பெரிதும் ஆச்சரியப்படத்தக்க ஒரு தியாகிகள் இந்த உலகத்தில் இருக்காங்கன்னா விமர்சனம் பண்ணுறவங்க தான். ஏன்னா நான் சுமந்து கஷ்டப்பட வேண்டிய ஒன்றை என்னை விமர்சனம் செய்து என்கிட்ட கூட நான் சுமக்கிறேன்னு வாங்கி வைக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய தியாகியாக இருக்கணும். நான் பட வேண்டிய கஷ்டத்தை என்னை விமர்சனம் செய்து ஒருத்தவங்க வாங்கி வைக்கிறாங்கன்னா நான் என்னை இன்னும் சந்தோஷமாக வாழ வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. சந்தேகமோ கேள்வியோ வந்தா இந்த காற்றின் மேலேயோ இந்த காற்றை பயன்படுத்துகிற விதத்தின் மேலேயோ தெளிவுபடுத்த வேண்டியது நம்முடைய கடமை. எப்படி தெளிவுபடுத்த முடியும் அப்படின்னா இந்த இன்டர்வியூ மூலமாக தெளிவுபடுத்த முடியாது. இது உங்கள் கேள்வி, இது ஏன் பதில். ஆனால் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எழக்கூடிய கேள்வியாக இருந்தால் நபரை நாம் வந்து ஸ்கேன் பண்ண வேண்டியதாக இருக்குது. இவருக்கு என்ன கேள்வி அப்படின்னா என்ன பிரச்சனை, இதை எப்போ செய்ய முடியும்னு சொல்லுங்கள். நேர்முகமாக அவரை பார்க்கும் பொழுதும் அந்த சந்திப்பு ஏற்படுதும் பொழுது தான் இதை நம்மளால் ப்ரூஃபே பண்ண முடியும். நான் பல இடத்துல சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். நீங்கள் இப்போ பஸ் ஸ்டாண்டில் சென்னையில் அந்த ஹோட்டலில் இட்லி நல்லா இருக்குது நல்லா இல்லை எனக்கு தெரியாது. நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க அங்கே நல்லா இருக்குது சார்னு, இல்லை அங்கே பூரி நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க. உங்கள் ஒரு வார்த்தையை மட்டுமே நாம் நம்பி என்ன பண்ண முடியாது, முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா நான் எப்போ போய் அங்கே போய் சாப்பிட்றனோ எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு வரும்பொழுது மட்டும்தான் எனக்கு அதை விமர்சனம் பண்ணுற ரைட்ஸ் இருக்குது. கரெக்டாக?
கரெக்ட்.
அது மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயம் சரியா தப்பா நீங்கள் எப்போ தெரிஞ்சுக்குவீங்க? என்னை வந்து டெஸ்ட் பண்ணுங்கிறேன். என்னை வந்து என்னுடைய பயிற்சிகளையோ நான் கொடுக்கக்கூடிய அந்த ரகசியங்களையோ சாத்தியக்கூறுகள் இருக்கா இல்லையாங்கிறது என் முன்னால் உட்காந்து டெஸ்ட் பண்ணிருங்கிறேன். டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னை பற்றி சொல்கிறதுக்கு 100% ரைட்ஸ் இருக்குது. இவர் பொய், இவர் உண்மை.
சும்மா ஒரு விஷயத்தை இப்படி வெறும் இன்டர்வியூ மூலமாக எப்படி அவங்க தெரிஞ்சுக்க முடியும்? நான் வந்து ப்ரூஃபே காட்டுறேன் அப்படிங்கிறேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையோட உள்ளே வாங்க, திரும்ப போகிறப்ப பிரச்சனை இல்லாமல் போங்க அப்படிங்கிறேன். ஒன் டே மேஜிக் மாதிரி. அப்போ ஒரே நாளில் என்னை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்குது. இவர் சொல்கிறது பொய்யா இல்லையான்னு சொல்லிட்டு கரெக்டாக நீங்கள் அதை செக் பண்ணிட்டு தான் என்னை விமர்சனம் பண்ணணும். அதே மாதிரி சந்தேகங்களை என் முன்னால் உட்காந்து கேட்கும்போது என்னால் உங்களை புரிஞ்சு உங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியும்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்டது உங்கள் கேள்வி, சொன்னது என் பதில். இது வந்து இன்னொருத்தருக்கு பொருந்துமான்னு கேட்டால் அவர் மனசில் இதே கேள்வி வேற ஒரு விதமாக தோணியிருக்கும். அது தோணுனதை கேட்டால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், தெளிய வைக்க முடியும். கரெக்டாக? அவ்வளோதான் விஷயம்.
சார், பொதுவா வந்து காற்று காற்றுன்னு சொல்லி நம்ம நிறைய விஷயம் பேசுறோம் சார். பொதுவா மனுஷங்களோட உடம்புல எத்தனை காத்து இருக்கு, அந்த காத்துகளினுடைய சிறப்பு என்ன சார்?
இதை நான் பலமுறை நம்ம சேனல்லையும் சொல்லியிருக்கேன், பல இடங்கள்லையும் சொல்லியிருக்கேன். உலகத்துக்கு வந்து தசவாயுக்கள்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், dhananjayan. இந்த 10 வாயுக்களையும் பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரியும். பல பேருக்கு தெரியாத ஒரு சில வாயுக்கள் ஈசானன், முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி, இந்த பெயர்கள் பலருக்கும் தெரியாது. இன்னும் சில காற்றுகள் விவஸ்தன், சடம், முகுந்தன், இந்த மாதிரி சில காற்றுகள்லாம் இருக்குது. இந்த காற்றுகளோட பேர் பல பேர் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கூட பழக்கத்திலே அதனுடைய வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு காற்றினுடைய பெயர், அது நம்மகிட்ட இருக்கிற குவாலிட்டிங்கிற தெரியாமலே பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு விவஸ்தன். நம்ம பேசும்போது சொல்லுவோம், உனக்கெல்லாம் விவஸ்தையே இல்லையா, விவஸ்தை கெட்டவனா இருக்கேன்னு சொல்லுவோம். அது என்ன விவஸ்தைன்னு கேட்டால் யாருக்கும் தெரியாது. காரணம், ஒரு மனிதனை மனிதன் என்ற அடையாளத்திற்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு காற்று. ஒரு மனிதன் தன்னிலை, தன்னுடைய இயல்பு நிலை தவறாமல் வாழ்வதற்கு துணையாக இருக்கக்கூடிய காற்று. மனிதனை மனிதன் அப்படிங்கிற அடையாளத்துக்குள்ளார நான் ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய காற்று, அதான் விவசன். எதை எப்போ எப்படி செய்யணுங்கிற அறிவோடு செயல்பட வைக்கக்கூடிய காற்று. சடம், இதை சொன்னோடனே பலருக்கு யோசனையாக இருக்கும், இப்படி எல்லாமா காற்று இருக்குது அப்படின்னு. இந்த காற்று நம்முடைய பூர்வ ஜென்ம நினைவுகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய காற்று. பூர்வ ஜென்மத்தில் நான் என்ன தப்பு பண்ணதுனால மனித பிறவியில் எனக்கு மரணம் வந்துச்சு, ஏன் இந்த ஜென்மத்தில் அதே தப்பை திரும்பவும் செய்கிறேனா இல்லையா அப்படின்னு நினைவூட்டல் பண்ண வேண்டியதே அந்த காற்றினுடைய வேலை. இதை யார் பண்ண முடியும்னா, திருவடின்னு சொல்லக்கூடிய சகசிரதளத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த 10வது வாசல்ல தான் அது தங்கி இருக்கும் அந்த சடம். அது திரும்ப நினைவு குறன்னா பெருமாள்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய ஆசீர்வாதம் இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் பெருமாள் கோயில் என்ன பண்ணுவாங்க, சடாரி, அந்த சடம் என்ற காற்றை தூண்டுவதற்காக சடாரி அந்த தலையில தூக்கி வைப்பாங்க. பெருமாளுடைய திருவடி பட்டுச்சு அப்படின்னா அந்த சடம் முழிக்கும், பூர்வ ஜென்ம நினைவு வரும் அப்படின்னு. இதுவும் பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. அடுத்தது முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி, இந்த 4 பேருக்கு நால் வேதம் நாற்சந்தின்னு பேர். நாமெல்லாம் ரிக்கு, யஜூர், சாம, அதர்வனம் தான் வேதம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். வேதம்னா இறுதி.
ஆணித்தரமாக, உறுதியான முடிவாக அப்படின்னு சொல்லக்கூடியது. எங்கள் அப்பா சொல்கிறதான் எனக்கு வேதம், அதுக்கப்புறம் மாற்று கருத்து இல்லை. அந்த மாதிரி நம்ம உடம்புல இவங்க 4 பேரும் உள்ளே வர்றதை பொறுத்து தான் உடல், மனம், வாழ்க்கையினுடைய ஆரோக்கியம் தீர்மானிக்கப்படும். அதனால் அவங்களுக்கு பேர் 4 வேதம். இதையும் நம்ம மறக்க மாட்டோம். எப்போ பார்த்தாலும் 4 பேர் 4 விதமாக பேச மாட்டாங்களா, 4 பேருக்கு தெரிஞ்சால் என்னாகும், இப்படி சொல்கிறது வழக்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ஒரு பேர் உண்டு, தசரதன் அப்படின்னு பேர். தசரதன் அந்த 10 வாயுக்களால் இயங்கக்கூடிய அப்படின்னு பேர். இப்போ பிராணன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா, பிராணன் நல்லா இருந்துச்சுன்னா நல்ல பேர் புகழ் கொண்ட நம்முடைய வாக்கு எல்லாருக்கிட்டையும் பலிக்கக்கூடிய வகையிலான ஒரு வாழ்க்கை. அபானன் நல்லா இருந்துச்சுன்னா எதிர்மறையான எதுவும் நம்மளை அணுகாத வண்ணம் சுத்தமான தூய்மையான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான வழிகாட்டி, அதுக்கு காரணம். வியானன் சமமாக இருந்துச்சு அப்படின்னா, ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய உழைப்பும் என்னுடைய செயல்களும் பலருக்கும் மத்தியில் பயன்படக்கூடிய வகையில் ஒரு வாழ்க்கை. இப்படி ஒவ்வொரு காற்றும், உதாரணம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா என் குரல் பிறர் கவரும் விதமாக இருக்கும், என்னுடைய கர்ம கணக்கில் ஒழுங்கு இருக்கும். சமானன் நல்லா இருந்துச்சுன்னா மனம் எப்பொழுதுமே சலனம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய திறன் கொண்டவராக இருப்பார். நாகன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த நேரத்துலையும் விழிப்புணர்வு நல்லா இருக்கும். கூர்மன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவருடைய பார்வை திறன் நல்லா இருக்கும், எந்த ஒரு விஷயத்தையும் அறிவார்ந்து பார்க்கக்கூடிய ஞானம் அவர்கிட்ட இருக்கும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு குணம் இருக்குது. ஒவ்வொரு காற்றுகளையும் சரியானபடி அதனுடைய செயல்படும் விதம் அறிந்து, நம்ம தனஞ்சயனை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா தனஞ்சயனுடைய சிறப்பு அந்த அளவுக்கு இருக்குங்கிறதுனால அதனால் மற்ற காற்றுகளெல்லாம் குறைவாக எடை போட முடியாது. அதுவும் ஒரு மனித வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்களை செய்யக்கூடியவைகள். விஷயம் என்னன்னா, வெறும் பேரை மட்டும் தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லை, அந்த பேருடன் கூடிய அந்த காற்றை பயன்படுத்தக்கூடிய சூத்திரமும் தெரிஞ்சுது அப்படின்னா அந்த மனுஷன் ஈக்குவல் டு சித்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் மரணத்தையோ பிறப்பையோ ஜெயிக்க முடியாட்டி கூட 120 வருஷ வாழ்க்கையை ஒரு மனிதனுக்கான சராசரி ஆயுள் என்று சொல்லக்கூடிய 120 வருட ஆயுளை அவன் சிறப்பாக வாழ முடியும். சிறப்பாக, நல்லா கவனிக்கணும், சிறப்பாகனா உடலாலும் மனதாலும் பரிபூரணமான ஆரோக்கியத்துடன் வாழ முடியும்னு அர்த்தம்.
சார், பொதுவாக எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடு இந்த ரெண்டு காத்து தான். ஆனா நீங்க வந்து ஒரு மனிதனினுடைய உடலுக்குள்ள 10 காட்சிகள் இருக்கு, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத சொல்லும்போது அதிலும் அந்த குறிப்பா பெருமாள் கோவில்ல வந்து சடாரி நம்ம தலையில வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த உடலோடும் காற்றோடும் நீங்க வந்து ஒப்பிட்டு சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷனா தான் எங்களுக்கு இன்னைக்கு இருக்கு சார். சார், இப்போ நீங்க நிறைய காற்றை பத்தி சொல்றீங்களா சார், இதையெல்லாம் உங்களோட வாழ்க்கையில நீங்க பின்பற்றி இருக்கீங்களா? இதை எல்லாத்தையும் பயன்படுத்தி இருக்கீங்களா? அப்படி பயன்படுத்தி நீங்க கண்டறிஞ்ச விஷயங்கள் என்ன? நீங்க சொல்லி கொடுத்தவங்களுக்கு இந்த பயிற்சியின் மூலம் இந்த காற்றை பத்தி எல்லாம் சொல்லி கொடுத்தவங்க உங்ககிட்ட சொல்கின்ற அந்த கருத்துரைகள் அப்படின்னா அது என்னென்ன விஷயம் சார்?
நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கிறோம். என்னென்னா, முதல்ல ஒன்றை பற்றி நாம் முழுமையாக அனுபவப்படணும். அனுபவப்பட்டதை மட்டும்தான் வெளியில் பேசணும். அந்த வகையில் இப்போது பிற காற்றுகளையெல்லாம் விட்டுட்டு தனஞ்சயனை பற்றி, ஈசானனை பற்றி, நார்ச்சந்தியை பற்றின்னு சில முக்கியமான காற்றுகளை மட்டும் பேசுகிற காரணம், அதை பற்றி நான் ஓரளவுக்காவது ஆய்வுகள் செஞ்சு அதனுடைய ரிசல்ட்டை சுயம் உணர்ந்திருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில் என்ன எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட 23 24 வருடங்களாக மருத்துவம் சார்ந்த மருந்துகள் எதுவும் எடுக்காமல் இந்த உடம்பை காப்பாற்றிட்டு இருக்கிறேன். முதல் பாயிண்ட். அடுத்தது, என்னுடைய ஜாதகத்தை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை எல்லாம் உடைத்து என் வாழ்க்கையை சுக வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது, நம்ம சபையில் சாத்தியமில்லைன்னு சொன்ன பல பேருடைய வாழ்க்கையில் உடல் நோய்கள், மனநோய்கள், வாழ்வியல் பிரச்சனைகளை ரொம்ப சாதாரணமாக அதை சரி பண்ணி காட்டின ரெக்கார்டும் இருக்குது. ரொம்ப சிம்பிள். நான் ரெக்கார்டை மட்டுமே பேசுகிறேன்னு எல்லாரும் என்னை சரியாக புரிஞ்சுக்கோங்க. ரெக்கார்டை பேசுகிறேன்னா என்கிட்ட ஒத்துழைப்பு கொடுத்தவங்க ரெக்கார்டாக மாறினாங்க, ஒத்துழைக்காமல் தோற்று போனவங்களும் இருக்காங்க. என்னுடைய ப்ராக்டிக்கலான அந்த ஸ்டேட்மெண்ட்டை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அது பொய். ஆனால் என்னோட வித்தைகளை சரியாக புரிந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எவரும் தோற்று போனதில்லை. இங்கே விஷயம் அவ்வளோதான். அப்போ ஏன் இந்த வார்த்தையை அழுத்தி சொன்னேன்னா, ஒருவேளை இதை பார்த்தோன்னே அப்போ போகர் சித்தாந்த சபைக்கு போகலாம், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது சேஞ்சஸ் வர்றதான்னு பார்க்கலாம்னு நினச்சி வர்றவங்களுக்கு இந்த பாயிண்ட் மிகவும் தேவைப்படக்கூடிய ஒன்று. ஏனென்றால் இங்கே நாம் எந்த மேஜிக்கையும் பண்ணுறதில்ல, நாம் கொடுக்குற விஷயந்தான் மேஜிக் பண்ணும். எப்போ அப்படின்னா சரியானபடி கையில் வாங்கி சரியானபடி அதை பயன்படுத்தும் போது மட்டும்தான். பயன்படுத்தினா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அதிசயங்களை உங்கள் லைஃப்பில் பார்க்க முடியும். பயன்படுத்துறதுக்கு தவறுனீங்க அப்படின்னா இன்னைக்கு என்னை பார்த்து ஒரு தீர்வு கேட்பீங்க, என்ன மாதிரி நாளைக்கு இன்னொருத்தட்ட தீர்வுக்கு நிற்பீங்க. இந்த தீர்வு கேட்குற அந்த நிலை இருக்கு இல்லையா, கண்டினியூஸாக செயின் மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதனால் அதை சரியாக புரிஞ்சுக்கணும்.
சரி, இப்போ உங்ககிட்ட அந்த பயிற்சி பெற்றவர்களுடைய ரெக்கார்டு அவங்க இதுவே நிறைய சொன்னீங்க. அதுல ஒருத்தர் எழுதியிருந்த கடிதம் பத்தி நீங்க சொல்லும் பொழுது எங்களுக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. நீங்க எங்ககிட்ட அந்த கடிதத்தை காட்டும் பொழுது என்ன அப்படின்னா, உங்ககிட்ட பயிற்சி பெற்று அவருடைய உடலை விட்டு அவரே வெளியில போய் அவரோட உடலை பார்த்ததாகவும், அப்படி பார்க்கும்போது ஒரு வேல் உருவம் தெரிஞ்சதாகவும், அந்த வேல் உருவத்தை சுத்தியும் ஒரு வெளிச்சம் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் அவர் உணர்ந்து அந்த கடிதத்துல எழுதியிருந்தார். அப்படிங்கும் பொழுது இது எப்படிப்பட்ட ஒரு அனுபவ நிலை சார்? இதை எப்படி அடையிறாங்க?
இது உங்களுக்கு வேணால் ஆச்சரியமாக இருக்கலாம். இது சாதாரணமாக ஒவ்வொரு மனுஷனுக்குமே ஏற்படக்கூடிய அற்புதமான அனுபவம். இது அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கோவில், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய செட்டப்பு, கோபுரம், கொடிமரம், பலிபீடம், அர்த்த மண்டபம், கருவறை, பூஜை, தீபாராதனை, இதெல்லாம் பார்க்குறீங்களா? இதை ரெகுலராக நீங்கள் ஒரு ஆலயம்னா இதெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வருமா? இது நினைவுக்கு வரும்பொழுது உங்கள் நினப்பு இது எதையோ நமக்கு சொல்லுதே அப்படிங்கிற இடத்துக்கு போகலை. போயிருந்தால் நீங்கள் அதவே இங்கே பார்த்துருப்பீங்க.
அப்படி பார்க்குறத நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் அங்கே பார்க்குறத திருப்ப இங்கே பார்த்தீங்கன்னா இதே தீபாராதனை பண்ணி எப்படி கடவுளோட உருவத்தை பார்க்குறீங்களோ கோவிலில், அது மாதிரி இங்கேயும் உங்களால் பார்க்க முடியுங்கிறத சொல்கிறேன் நான். அதுதான் நம்ம சபையில் ஈசான தந்திராங்கிற உபதேசத்தில் சுய தரிசனம்னே சொல்லுவோம். அதை, அதுக்கு பேரே சுய தரிசனம். உங்களை நீங்களே உணர முடியும், பார்க்க முடியும்னு சொல்லிட்டு. இதில் வேல்ங்கிறது வேற ஒன்றுமே இல்லை, முதுகு தண்டு தான் வேலினுடைய அந்த தண்டு. இந்த வேல் மாதிரி மேலே கூம்பு வடிவத்தில் இருக்கிறது இந்த கண்கள்லேருந்து இப்படி போகக்கூடியது. இதை சரியாக ஒருத்தர் சுயதரிசனம் செஞ்சாங்கன்னா கண்ணை மூடும்பொழுது இயல்பாகவே பொன்னிறத்தில் ஜொலிப்பதை போல வேல் வரதை ஃபீல் பண்ண முடியும். இதுவும் அவர்களுடைய ஒத்துழைப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் சாத்தியப்படுமே ஒழிய, நான் வந்தெல்லாம் இப்படி கையை வச்சோ எதையாவது மேஜிக் பண்ணி அந்த வேலை வரவழைக்கிறது, அவங்களோட உருவத்தை இப்படி அடையாளம், இதெல்லாம் செய்ய முடியாது. அவங்க ஒத்துழைச்சா அவங்களுக்குள்ளார இந்த சுயதரிசனம் சுய தர்ப்பணம் அப்படிங்கிற அந்த டெக்னிக்கை அப்ளை பண்ணால், தனக்குள்ளார இருக்கிற கடவுளுக்கு நாம் செய்ய வேண்டிய கௌரவத்தை சரியாக செஞ்சால் எல்லாத்துக்கும் சாத்தியப்படும்னு நான் சொல்கிறேன். அவருக்கு மட்டும் இல்லை, அவர் அதை ரசித்து இவர் சொல்கிறதுல லாஜிக்கலி உண்மை இருக்குன்னு புரிஞ்சு அவர் அதை வந்து உணர்ந்தார். புரியலைன்னா கேள்விகள் மட்டும்தான் வரும். புரியும் பொழுது தான் அதில் இருக்க உண்மையும் புரிபடும்.
சரி, இப்போ நீங்க இந்த விஷயம் சொல்லும் பொழுது சுய தரிசனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொல்றீங்க. பொதுவா சுய தரிசனம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது மனுஷங்க தனக்குத்தானே அபிஷேகம் பண்ணிக்கிற அந்த ஃபார்முலாஸ் எல்லாமே நீங்க உங்களுடைய பயிற்சி வகுப்புகளின் போது அந்த பயிற்சியாளர்களுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம். பொதுவா அவங்களுக்கு அவங்களே அபிஷேகம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது அது என்ன கான்செப்ட் சார்?
நீங்கள் அபிஷேகம் பண்ணுறாரு அப்படின்னோடனே உங்களுக்கு என்ன தோணும்? இதெல்லாம் ரொம்ப ஓவர் அப்படின்னு தோணும். ஆனால் உங்களுக்குன்னு, உங்கள் வாழ்க்கைக்குன்னு, உங்கள் வாழ்க்கைக்கான ஆரோக்கியத்துக்குன்னு உங்களுக்குள்ளார இயங்கிக்கிட்டு இருக்கிற சில சிஸ்டம், அதை என்னைக்காவது நீங்கள் அன்போட ஒரு நாள் பார்த்துருப்பீங்களா? அப்படி பார்க்கறதுக்கு பேர் தான் அபிஷேகம்னு பேர். அதை கௌரவப்படுத்துறதுக்கு பேர் தான் அபிஷேகம்னு பேர். 80 வயசை தாண்டிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சஷ்டியப்த பூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்றை பண்ணி அதுக்கு அபிஷேகம், உங்களுக்கு மாலை மரியாதைலாம் செய்கிறீங்களா? ஏன் செய்கிறீங்க? அதை யோசித்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உண்மை புரியும். தனக்குள் தன்னை வாழ வைப்பதற்காகவே செயல்படக்கூடிய ஒரு சிஸ்டம் ஒரு மனுஷனை 60 வயசை கடத்தி கொண்டு வந்துருச்சு. அந்த சிஸ்டத்துக்கு நன்றி சொல்கிறாங்க. இவ்வளவு காலம் இவரை வச்சு காப்பாத்தினியே சாமி அப்படின்னு சொல்லி அவருக்கு நன்றி சொல்கிறாங்க. நாம் புற உடலத்துக்கு மரியாதை கொடுக்கறதா நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த உடலை காப்பாத்துனதுக்கு நன்றி சொல்கிறோங்கிறத மறந்துட்டோம். அப்போ சுய தரிசனம் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப சிம்பிள். ஒரு கல்லுக்கு போய் அபிஷேகம் அலங்காரம் பண்ணுறீங்க, அந்த கல் திரும்ப வந்து சூப்பராக பண்ண தம்பி, உனக்கு என்ன வேணும்னு கேளுன்னு சொல்லுமா. இப்போ இதை சொன்னோன்னே உங்களுக்கு என்ன தோணும்? ஐயோ இவர் இறை மறுப்பாளர் போல தெரியுது, தப்பாக பேசுகிறாரு அப்படின்னு. இதை சிவவாக்கியர் சொல்றார், நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்ங்கிறாரு. நான் சொல்லலை, சிவவாக்கியர். கல் எப்படிரா பேசுங்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? நீ அங்கே செய்கிற ஒன்றை அப்படியே இங்கே பார்க்க தெரியணும், தெரியறதுக்கு தான் நான் உனக்கு அங்கே செஞ்சு காட்டிக்கிட்டு இருக்கேன், டெமோ காட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த டெமோவை அப்படியே உங்களுக்குள்ளார அப்ளை பண்ண இது எல்லாத்துக்கும் சாத்தியம்னு நான் சொல்கிறேன். இவ்வளோதான் வித்தியாசம். நான் ஒன்றும் புதுசாக எதையுமே சொல்லலை.
சித்தர்கள் சொன்னாங்க, நீங்கள் அதை இதுவரைக்கும் டெமோ பார்த்ததை உங்களுக்கு அப்ளை பண்ணி பார்க்கல, நான் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்ளை பண்ணி பார்த்தேன்னு சொல்கிறேன். பார்த்ததோட ரகசியம் அற்புதத்தை நான் உணர்ந்ததுனால நீங்களும் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இவ்வளோதான் வித்தியாசம்.
சார், நீங்க நிறைய இடங்கள்ல பேசும்போதெல்லாம் வந்து ஒன் டே மேஜிக், ஒரே நாள்ல கத்துக்க நீங்க ரெடியா அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க சார். ஒரு உபதேசத்தால வந்து ஒரே நாள்ல நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்க முடியுமா? ஏன்னா பொதுவா நம்ம வந்து யோகா பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு பயிற்சி பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சரி, மூச்சு பயிற்சியா இருந்தாலும் சரி, பல வருஷங்கள் பல நாட்கள் போராடி தான் அதுல இருந்து கிடைக்கிற சில விஷயங்களையே நம்ம வாழ்க்கைக்கு எடுத்துக்க முடியுதுங்கும் போது இந்த ஒன் டே மேஜிக், ஒரே நாள்ல இந்த பயிற்சி கத்துக்கிறது அப்படிங்கிறதுலாம் சாத்தியமா சார்?
சாத்தியமா? இப்போ நான் வந்து எந்த இடத்துலையுமே மரணத்தை ஜெயிக்க வச்சு காட்டுறேன், பிறப்பை ஜெயிக்க வச்சு காட்டுறேன் அப்படின்னு நான் எந்த இடத்துலையுமே சொல்கிறதில்ல. ஆனால் ஒன்றை சொல்கிறேன், எப்படின்னா உங்கள் வாழ்க்கையவே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ வச்சு காட்டுறேன் அப்படின்னு. இதுக்கு என்ன தைரியத்தில் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, கணிதம், ஃபார்முலா. இப்போ ஒரு மந்திரம் இருக்குது, ஒரு மந்திரத்தை வச்சு சாம்பிள் தொடங்குறேன். ஸ்ரீம். இந்த ஸ்ரீம்ங்கிற மந்திரம் மகாலட்சுமியோட அருளை பெறக்கூடிய மந்திரம். இதை நான் சொல்லலை, நெட்டில் போய் போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதுலேருந்து நான் கொஞ்சம் வேறுபாடு எப்படின்னா, இந்த ஸ்ரீமை எப்படி சொல்கிறது? இப்போ ஓம் ஸ்ரீம் ஓம் ஓம் ஸ்ரீம் ஓம் 108 1008 லட்சத்தி 8 சொல்லுங்கள், அப்படி ஆகும் இப்படி ஆகும், இப்படி சொல்லியே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நான் சொல்லுவேன், இந்த ஸ்ரீமை ஸ்ரீம் எப்படி ஆரம்பிக்கணும், ஸ்ரீன்னு எப்படி கொண்டு போகணும், இம் எத்தனை செகண்ட் பார்க்கணும், இதில் இத்தனை செகண்டை கடந்தால் இது என்ன பண்ணும், இத்தனை செகண்ட் வரைக்கும் சொன்னால் என்ன பண்ணும், எப்போ சொன்னால் என்ன பண்ணும், இந்த கணிதத்தோடு சொல்லும்போது ஒரே நாளில் பலம் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய வாதம். ஒரு கணிதம். இப்போ muthirai எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஒரு அன்பர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறார். எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் எப்பயுமே வார்த்தைகளில் ஒரு தடிமன் வருது, கான்ட்ரோவர்சி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது அவரை பற்றின எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டே வரும்போது, இத்தனைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் டெய்லி வாக்கிங் போவோம், வாக்கிங் போகும்போது மனசு அமைதிக்காக சென்முத்திரை வச்சுக்குவோன்னு டக்குன்னு ஒரு பாயிண்ட்டை கொடுக்குறாரு. அப்போ நான் கேட்குறேன், சென்முத்திரை வச்சுக்கிட்டா நீங்கள் வாக்கிங் போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாரு. ரெண்டு பேருமே வைப்பீங்களா? ஆமாம், மன அமைதிக்குன்னு சொன்னாங்க, வச்சுருப்போம் அப்படின்னு. இல்லை, சென்முத்திரை வச்சுக்கிட்டு வாக்கிங் போகிறீங்களான்னு கேட்டேன். ஆமான்னாரு. அப்போ சென்முத்திரை வச்சுட்டு கையை இப்படி ஆட்டித்தான் நடப்பீங்க? ஆமாம் அப்படின்னாரு. சென்முத்திரை வச்சுக்கிட்டு இப்படி கையை ஆட்டிக்கிட்டே வாக்கிங் போனால் சென்முத்திரை வச்சிருக்கிறவரும் அதுக்கு பக்கத்தில் போகிறவரும் கருத்தால் எப்பயும் ஒற்றுமை ஆக மாட்டாங்க. இப்போ இது என்னைக்கு தொடங்குனீங்களோ அன்னையிலேருந்து இந்த கான்ட்ரவர்சி அதிகமாகிருக்குன்னு சொல்லும்போது அவர் அப்படியே ரீகால் பண்ணிவிட்டு, ஆமாம் கரெக்டாக நீங்கள் சொல்கிறது பிரகாரம் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. சின்முத்திரையை கைகளை இப்படி ஆட்டி இப்படி செய்யக்கூடாது.
அப்போது சின்முத்திரை எப்படி செய்யணும்னு ஒரு விதி இருக்குது. அதன்படி செஞ்சோன்னா மன அமைதியாகும். அதே சின்முத்திரையை வேறு மாதிரி செய்யலான்னா இப்படி வச்சோன்னா பிரார்த்தனைகள் நடக்கும். அதே சின்முத்திரையை மூன்றாவது கண் பகுதியிலையும் தொப்புள் பகுதியிலையும் வச்சோன்னா மனம் அப்படியே சாந்தி அடையும். இப்படி சின்முத்திரையை வைக்கக்கூடிய இடம் பொருள் அறிந்து செஞ்சோம் அப்படின்னா, நான்லாம் பல இடங்களில் ப்ரூஃபே பண்ணுவேன். மைண்டில் எவ்வளவு பதட்டம் இருந்தாலும் சரி, இந்த சின்முத்திரையை சாந்தி முத்திரையாக பயன்படுத்தினா 5 நிமிடங்கள் கழித்து பாருங்கள், மனம் அப்படியே சலனமே இல்லாமல் அமைதியாகும்னு சொல்லி ப்ரூஃபே ஒரே செட்டிங்கில். அப்போது ஒரு muthirai ஆனாலும் சரி, மந்திரங்கள் ஆனாலும் சரி, மூச்சு பயிற்சி ஆனாலும் சரி, அதனுடைய கணக்கை சரியாக அப்ளை பண்ணும்போது, நீங்கள் சொல்கிறது 1 டே அப்படின்னு சொல்கிறீங்க, நான் 1 hour போதுங்கிறேன் ஒருத்தருக்கு மேஜிக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. எங்கள் சபையை சேர்ந்த ஒருத்தங்க, அவங்க பையன் கிட்டத்தட்ட 8 வருஷமாக வந்து அவங்கக்கிட்ட சரியாகவே பேசுறது இல்லைங்கிறது அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட். ஃபோன் பண்ண என்ன சொல்லு, வச்சிடறேன், எனக்கு வேலை இருக்குது, இவ்வளோதான். 15 செகண்டு கூட பேசுகிறது ஆச்சரியம், அபூர்வங்கிறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை இந்த முத்திரையோட இந்த முறையில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டே மேஜிக் நடக்குங்கிறேன். ஈவினிங் ஒரு 5 மணிக்கு சொல்கிறாங்க, மறுநாள் 10 மணிக்கு அவங்க என்கிட்ட தகவல் சொல்கிறாங்க. என் பையன் எனக்கு வலிய ஃபோன் பண்ணி 15 நிமிஷம் வரைக்கும் என்னம்மா பண்ணுற ஏதுமா பண்ணுறேன்னு அவ்வளோ விசாரிக்கிறான்னு கண்ணீரோட சொல்கிறாங்க. விஷயம் என்னென்னா, ஒன்றை பயன்படுத்தக்கூடிய விதம், அந்த நுணுக்கம் தெரிஞ்சால் எல்லாராலையும் மேஜிக் பண்ண முடியும். அதுக்கு நான் இறுதியாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க ரெடி அப்படின்னா மேஜிக் பண்ணக்கூடிய சூத்திரத்தை உங்கள் கையில் கொடுக்க நாமளும் ரெடி அப்படிங்கிறது தான்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் 2025
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் 15 மாலை 5 மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்க சந்திக்கிறேன்.